உடற்பயிற்சி நம்மை போன்ற முதியவர்களுக்கு மிக மிக அவசியமான ஒன்று. ஒவ்வொரு நாளும் நாம் மேற்கொள்ளக்கூடிய இந்த உடற்பயிற்சியானது நம்முடைய வாழ்வில் ஆரோக்கியத்தில் மிக சிறந்தையை நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். எந்த உடற்பயிற்சி செய்தாலும் அதற்கு உண்டான ஒரு துவக்க ஆயத்த பயிற்சியாக இப்பயிற்சியை கொள்ளலாம். அவ்வாறு மேற்கொள்ளும் பொழுது ஒவ்வொரு உடல் உறுப்பின் வாரியாக நாம் அந்த உடற்பயிற்சி செய்தோமேயானால் அது மிக சிறந்த ஒரு உடல் ஆரோக்கிய பலனை தரும் என்பதில் எள்ளளவும் ஐயப்பாடில்லை. முதலாவதாக கழுத்து பகுதியில் துவங்கி இப்பொழுது இரு கையை சுழற்றி தோள் பட்டை ஆரோக்கிய நிலையை வளர்க்கக்கூடிய பயிற்சி. முன்பு செய்ததும் இப்பொழுது செய்வதும் இரண்டும் தோள்பட்டையை சுழற்றக்கூடிய பயிற்சி. இடுப்பு பகுதிக்கும் முதுகு பகுதிக்கும் கழுத்து பகுதி ஆகிய அனைத்திற்கும் ஒரு சேர பயிற்சி அளிக்கக்கூடிய பயிற்சி. இது மிக சிறந்த ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக இதுவும் இடுப்பு மற்றும் தோள் பகுதி சுழற்சி செய்து கழுத்து, கண் ஆகிய அனைத்து உறுப்புகளையும் இயக்கி பயிற்சியில் ஈடுபடுத்துவது. இதுவும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக இருக்கும். இது முதுகு பகுதி, இடுப்பு பகுதி, கை, கழுத்து, கண் ஆகிய அனைத்து உறுப்புகளையும் பயிற்சிக்கு ஆட்படுத்துவது. திரிகோணாசனம் என்று இதற்கு ஒரு ஆசனத்திலே பெயர் வழங்குவதுண்டு. அதற்கான சிறந்த பயிற்சி. செய்யக்கூடிய ஒவ்வொரு பயிற்சியும் இதில் இந்த வீடியோ எடுப்பதற்காக ஓரிரு முறைகளோடு நிறுத்தி கொண்டிருக்கிறேன். இதை நீங்கள் வீட்டில் செய்கிற பொழுது குறைந்தபட்சம் ஒவ்வொன்றையும் ஒரு ஒவ்வொரு அசைவையும் குறைந்தபட்சம் பத்து பத்து முறையாவது செய்தோமேயானால் மிக சிறந்த பலனை தருவதாக இருக்கும். இப்பொழுது இடுப்பை சுழற்றக்கூடிய இடப்புறமாகவும் வலப்புறமாகவும் ஒரு பத்து பத்து முறை சுழற்சி இடுப்பு பகுதியை சுழற்சிக்கு ஆட்படுத்துவது. அடுத்த பயிற்சியாக தொடை பகுதிக்கான பயிற்சி. தொடை பகுதி மற்றும் முழங்கால் பகுதிக்கான அற்புதமான ஒரு பஸ்கி என்று சொல்லக்கூடிய ஒரு பயிற்சி இது. இதையும் குறைந்தது இருபது முதல் இருபத்தைந்து முறை செய்துவிட்டு உடல்நிலை ஒத்துழைக்குமேயானால் இரண்டு மூன்று ஷிஃப்ட்டுகள், அதாவது இருபது இருபதாக அல்லது இருபத்தஞ்சி இருபத்தஞ்சாக இரண்டு மூன்று முறைகள் செய்தால் மிக சிறந்த பலனை கொடுக்கும். இதுவும் இடுப்பிற்கான பயிற்சி தான். ஒரு கடிகாரத்திலே வால் சுவர் கடிகாரத்திலே இருக்கக்கூடிய அந்த பெண்டுலம் ஆடுவதை போன்று கையை கைகளையும் கால்களையும் எதிர்முறை எதிர் எதிர் திசையிலே சுழற்சி செய்து பயிற்சிக்கு ஆட்படுத்துவது மிக அற்புதமான ஒரு பயிற்சி. இடுப்பு பகுதியை மிக நளினமாக வைத்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு பயிற்சியானது இது. அதே மாதிரி அந்த இடுப்பு பயிற்சிக்கான அடுத்த ஒரு பயிற்சி முறை இது. ஒரு காலை ஊன்றி இடுப்பிலே கையை வைத்து கட்டை விரலை முன்னீட்டி காலை மடக்காமல் கட்டை விரலால் வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் பத்து பத்து முறைகள் சுழற்சி செய்வது. இதையும் இரண்டு அல்லது மூன்று ஷிஃப்ட்டுகள் செய்வது மிக சிறந்த பலனை கொடுக்கும். அடுத்து ஏகபாதாசனம் என்று இதற்கு சொல்வார்கள். இரண்டு கைகளையும் தலைமையில் குவித்து ஒரு காலை ஊன்றி ஒரு காலை மடக்கி நின்று அந்த மடக்குகிற அந்த குதிகால் பகுதியானது முடிந்த வரையிலே அந்த மேலே ஏற்றி ஆசனவாயை ஒட்டி வைத்து காதுகளுக்கு இடையில் கேப் இல்லாமல் கைகளை நேராக நிறுத்தி பயிற்சி செய்வது. ஒவ்வொரு முறை செய்கிற பொழுதும் ஒரு நிமிடமாவது குறைந்தபட்சம் நிற்குமாறு செய்ய வேண்டும். அதே மாதிரி தொடைப்பகுதி, முழங்கால் பகுதி, பாதப்பகுதி ஆகிய அனைத்திற்குமான அற்புதமான ஒரு பயிற்சி இது. இதையும் இரண்டு மூன்று நான்கு ஐந்து முறை கூட செய்வது மிக சிறந்த ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. உடலிலே ஒரு காலகட்டத்திற்கு அப்புறம் வயது முதிர்ந்த பிறகு இந்த நரம்பு தளர்ச்சி, நரம்பு கோளாறு என்று வரக்கூடிய அனைத்தையும் சரி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு பயிற்சி இது. இதை மேற்கொள்வதும் மிக சிறந்த ஒரு ஆரோக்கிய பலனை தருவதாக இருக்கும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. அடுத்து முன்னங்காலையும் பின்னங்காலையும் மாற்றி மாற்றி ஊன்றி ஏறி இறங்கி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு பயிற்சி இது. குதிகாலை மட்டுமே ஊன்றி ஒரு சிறு வட்டமாக நடப்பது கூட செய்யலாம். அதே மாதிரி முன்னங்காலை மட்டும் ஊன்றி எழுந்து எழுந்து அமர்வது என்பது ஒரு முறை, அல்லது டோ வாக் என்று ஆங்கிலத்திலே கூறுவார்கள். அந்த முன்னம் கால்களை மட்டும், அந்த நுனி கால்களை மட்டும் ஊன்றி இது மாதிரி செய்வது, அல்லது நடந்து கூட வருவது, இது மாதிரி. இதற்கு டோ வாக் என்று சொல்வார்கள். ஒரு நேரான இடத்திலே நேர்மையாக இடுப்பிலே கையை வைத்துக்கொண்டு நேராக ஒரு இருக்கக்கூடிய ஒரு இடத்திலே தள்ளாடாமல், முதலிலே நம்மை போன்ற வயது முதிர்ந்தவர்களுக்கு மிக சிரமமான ஒரு பயிற்சி தான். மிக எளிமையானது, அதே நேரத்தில் சிறந்த ஒரு பயிற்சியாகவும் இருக்கும். அதை செய்வது உடலினுடைய அந்த பேலன்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தன்மையை வளர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு பயிற்சி இது. இதையும் ஒரு நாளைக்கு ஓரிரு நிமிடங்கள் செய்வதன் மூலமாக அந்த உடல் பேலன்ஸ் என்று சொல்லுவோம், உடலை சமநிலைப்படுத்துவது, அதற்கு மிக உகந்த ஒரு பயிற்சி. அடுத்ததாக அக்குபஞ்சர் பிளேட் என்று கடைகளிலே வணிக நிலையிலே பெற முடியும். இந்த ஒரு பிளேட் இது. அந்த பிளேட் அதிலே முள் முள்ளாக கூர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தன்மை அதிலே மோல்டு செய்யப்பட்டிருக்கும். அதிலே ஏறி நின்று இடுப்பிலே கையை வைத்துக்கொண்டு இவ்வாறு காலை மாற்றி மாற்றி குறைந்தபட்சம் ஒரு ஐந்து முறை, பத்து முறை, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது என்று எண்ணிக்கையை ஒவ்வொரு நாளும் கூட்டிக் கொண்டே செல்லக்கூடிய அற்புதமான ஒரு ஒரு பயிற்சி இது. இதை ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் நிமிடக்கணக்கிலே ஒரு ஓரிரு நிமிடங்கள், ஒரு ஐந்து நிமிடங்கள் வரை கூட செய்யலாம். அவ்வாறு செய்து முடித்த பின்னால் உடலிலே இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளையும் இயங்க வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு சிறந்த பயிற்சி. இதை தண்டால் என்று சொல்லுவார்கள். சூரிய நமஸ்கார பயிற்சி செய்கிற பொழுது கூட இந்த நிலையை நாம் பின்பற்றுவதுண்டு. உடலிலே இருக்கக்கூடிய அனைத்து நரம்பு மண்டலங்களையும் அற்புதமாக இயக்கி செயல்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு பயிற்சி. கால்களை அகற்றி வைத்து குதிகால்கள் தரையில் படுமாறு செய்து கொண்டு செய்யக்கூடிய அற்புதமான ஒரு பயிற்சி. இதுகாரும் செய்தது எல்லாம் ஆரம்ப துவக்க பயிற்சிகள். இனிமேல் செய்வது தேவைப்பட்டால், முடிந்தால், உடல் ஒத்துழைப்பு வழங்குமேயானால் ஒரு சில இது மாதிரி எடையேந்து பயிற்சிகளையும் செய்தால் மிக சிறந்த ஒரு பலனை தருவதாக அது இருக்கும். வாய்ப்பு இருப்பவர்கள் இதை செய்யலாம். வாய்ப்பிருந்து உடல்நிலையும் ஒத்துழைக்க வேண்டும்.
இத்தகைய பயிற்சிகளை செய்வது மிக சிறந்த ஒரு காலகட்டமாக இருப்பது காலை நேரம். காலை இளம் வெயிலிலே செய்வது மிக சிறந்த ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் எந்த பயிற்சி செய்யவில்லை என்றாலும் கூட ஒரு அரை மணி நேரம் காலை வெயிலிலே, ஒரு காலை ஏழு மணியிலிருந்து ஒரு ஒன்பது பத்து மணி வரையிலே வெயிலே அமர்ந்திருப்பது கூட அற்புதமான உடல்நிலை ஆரோக்கிய நிலையை வளர்க்கக்கூடியதாக இருக்கும். உடலிலே சூரிய ஒளியின் மூலமாக விட்டமின் டி என்று சொல்லக்கூடிய ஒரு புரதமானது உடலிலே கிரகிக்கப்படுகிறது என்ற நிலை ஒன்று சொல்லப்படுவதுண்டு. அந்த வெறுமனே உட்கார்ந்திருக்காமல் இது மாதிரி முடிந்த வரையிலே ஒரு சில உடற்பயிற்சிகளை அந்த வெயிலிலே செய்தோமேயானால் அது மிக சிறந்த அற்புதமான ஒரு பலனை நமக்கு அளிக்கக்கூடியதாக இருக்கும் என்பதில் எல்லளவும் பயமில்லை. முடிந்த வரையிலே உடம்பிலே இருக்கக்கூடிய அனைத்து உடல் உறுப்புகளையும் இயக்கி, அனைத்து கழுத்திலிருந்து நுனிகால் குதிகால் வரையிலே அனைத்து நரம்பு நிலைகளையும் இயக்கத்திற்கு ஆட்படுத்தி செய்யக்கூடிய பயிற்சி அனைத்தும் இதிலே ஓரளவு அடங்கிவிடும். இதை செய்தோமேயானால் ஒரு குறிப்பிட்ட வயது கால கடந்த பிறகு கூட வரக்கூடிய ஒரு பிரெயின் அட்டாக் என்று சொல்லுவார்கள் ஆங்கிலத்திலே, அந்த பிரெயின் அட்டாக் வராமல் தடுப்பதற்கு இத்தகைய பயிற்சிகள் எல்லாம் மிக சிறந்த ஒரு நிலையை நமக்கு வழங்கக்கூடியதாக இருக்கும். விருப்பம் இருந்தால், விருப்பமில்லை, நம்முடைய உடலிலே ஆரோக்கியத்தை ஓரளவாவேனும் தங்க வைக்க வேண்டும் என்ற நிலையிலே இருக்கக்கூடியவர்கள் நாம் இந்த பயிற்சிகளை எல்லாம் நாம் செய்து முடித்து முடிப்போமேயானால் நம்முடைய உடலானது மிக ஆரோக்கியமானதாகவும் மிக சிறந்த ஒரு பிறருடைய உதவி ஏதும் இல்லாமல் மிக சிறந்த ஒரு ஆரோக்கியத்தை உடலிலே தக்க வைத்து கொண்டு வாழ்கிற காலம் வரையிலே மிக சிறந்த அற்புதமான ஒரு பலனை நமக்கு தரக்கூடிய ஒன்றாக இது இருக்கும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. எனவே வாய்ப்பு வருகிற பொழுது இதையெல்லாம் மிக சிறப்பாக செய்து நம்முடைய ஆரோக்கியத்தை வளர்த்து கொள்வதற்கு உண்டான வழிமுறைகளை தேடிக்கொள்ளுமாறு நம்முடைய ஆண்டிமடத்தைச் சேர்ந்த அகில பாரத மூத்த குடிமக்கள் மற்றும் பென்ஷனர் கூட்டமைப்பினுடைய உறுப்பினர்கள் அனைவரும் இதை செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.